Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு halwa recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டான White halwa, தேங்காய் பால் அல்வான்னு கூட சொல்லலாம். இதை தேங்காய் பால் வச்சு தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிகினருக்கு ஈஸியாக இருக்க மாதிரி கொஞ்சம் அளவுகளில் தான் செய்ய போகிறோம். அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சோள மாவு எடுத்திருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம், சுகர் சேர்த்துக்கணும். இன்னும் அடுப்பில் எதுவுமே ஏற்றலை. ஒரு மிக்சிங் பவுல் அல்லது ஒரு நான்ஸ்டிக் பேனில் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு தேங்காய் பால், கட்டியான தேங்காய் பாலாக தான் இருக்கணும்னு இல்லை. தேங்காய் அரைச்சி முதல் பால் ரெண்டாம் பால் ரெண்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4 துண்டு தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். நம்ம தேங்காய் பாலில் சேர்க்கறதுனால நான் உப்பு எதுவுமே சேர்க்கலை. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அந்த சீனி நல்லா கரைஞ்சி வரணும். கார்ன்ஃப்ளவரும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலந்துடணும். இந்த அல்வாக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே அடுப்பில் வச்சு முதல்ல கிளறக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம அடுப்புலேயே ஏற்றணும். இதெல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு நெய் தடவைன பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த halwa சட்டுன்னு ரெடி ஆகிடும். கொஞ்சமாக நட்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் விருப்பமோ இல்லை முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஏற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இதை கைவிடாமல் தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால சட்டுன்னு கட்டி ஆகிடும். முதல்ல இந்த மாதிரி வந்து கூழ் காய்ச்சின மாதிரி திரட்டு திரடாக வரும். ஆனால் உங்களுக்கு மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். halwa ஒன்று சேர சேர இந்த சின்ன சின்ன கட்டியெல்லாம் சேர்ந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத் ஆகிடும். லைட்டாக அந்த கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அல்வாக்கு பார்த்திங்கன்னா நெய் நிறைய தேவைப்படாது. நம்ம முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றணும் இல்லையா, அதுவே போதும். ஏன்னா இதில் ஒரு மைல்டான ஒரு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் போட்டுக்கலாம். பாதாம் முந்திரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ட்ரேலையும் கொஞ்சமாக நட்ஸ் தூவி வச்சுக்க போகிறோம். 8லேருந்து 10 நிமிஷத்துலேயே halwa ரெடி ஆகிடும். ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இதுதான் பதம். இந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ அந்த நட்ஸ் போட்ட ட்ரேக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒன்று போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இதை மெல்லிசாவும் செய்யலாம், இல்லை நல்லா திக்காகவும் செஞ்சுக்கலாம். மேலே கொஞ்சம் நட்ஸு போட்டுட்டு ஒரு பட்டர் ஷீட் வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நட்ஸ் எல்லாம் ஒட்டிக்கும். இது வெளியில் வச்சாலே 2 ஹவர்ஸில் நல்லா செட் ஆகிடும். உங்களுக்கு லைட்டாக கூலோட வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். வெளியிலேயே நீங்கள் செட் பண்ண வச்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்திருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சா சட்டுனே உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
யூஸ்வலாக கார்ன்ஃப்ளவரில் பண்ணுற halwa, பாம்பே அல்வாலெல்லாம் நம்ம லெமன் ஜூஸ் சேர்ப்போம். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் இது தேங்காய் பால் அல்வாவில் நம்ம லெமன் ஜூஸ் எல்லாம் எதுவும் சேர்க்கறதில்ல. அதனால் 1 அல்லது 2 நாள் தான் நீங்கள் வெளியில் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து இறக்கிறதுக்கு முன்னால் இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு நெய் அந்தளவு தேவைப்படாது. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.